வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்குவி. தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களின் திராவிட மாடல் நல்லாட்சியில் அரசு நகர்ப்புறம் 13 துறைகள் 43 சேவைகள் திட்டங்களை உங்களின் இல்லங்களுக்கு சென்று செல்லும் உங்கள் குறைகளை வீட்டிற்கே வந்து கேட்டறிந்து தீர்வு காணும் முகாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி 9வது வார்டு கிராமத்து தெரு விக்டோரியா மேல்நிலைப்பள்ளியில் இன்று காலை 9 மணியளவில் தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகளான குடும்ப அட்டை, கலைஞர் மகளிர் உதவித்தொகை, பட்டா மாற்றம் என 46 அரசு சேவைகளுக்கு மனு அளித்து 45 நாட்களில் தீர்வு காணும் முகாமில் கலந்து கொண்டு அந்தந்த துறைகளின் அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA, Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் K.P. Shankar MLA, Thiruvottiyur மாநகராட்சி மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு, 9வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உமா சரவணன் MC, மாநகராட்சி மண்டல அலுவலர் திரு பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக் கொண்டு உடனடியாக தீர்வு காணும் வகையில் சரி செய்து தரும்படி அதிகாரிகளிடம் கேட்டுக் கொண்டனர். இதில் சென்னை வடகிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன், பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் RC Asaithambi, கிழக்கு பகுதி துணை செயலாளர் MV Kumar, பொருளாளர் இரா குமரேசன், 9வது வார்டு வட்டக்கழக செயலாளர் ML Saravanan, 7வது வார்டு வட்டக்கழக செயலாளர் தா கார்த்திகேயன், மாவட்ட பிரதிநிதிகள் Y Nandivarman, PS Silas, V Palanivel, 9வது வட்டக்கழக நிர்வாகிகள், பாகமுகவர்கள் BLA2 BLC, மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள், அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒரு நிமிஷம், அவர் போயிட்டு.